மூன்றாவதாக நாம் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கம் என்ன? போனை எடுத்ததுமே முதல்ல நாம வந்து ஒரு ஆளுக்கு போன் பண்றோம்னு சொன்னா அவர் அந்த போனை எடுத்ததும் முஸ்லிமுக்கு நாம பண்ணோம்னு சொன்னா அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சலாம் சொல்லி நான் இன்னார் பேசுகிறேன், உடனே சொல்லிடுறோம் நான் இன்னார் பேசுறேன். ஆனா இன்னைக்கு நம்மள்ட்ட உள்ள இன்னொரு கெட்ட பழக்கம் என்ன? போனை எடுத்ததும் அவர் கேட்பார் யார் பேசுறது? இவர் எதிர்முனையில இருந்து கொண்டு நான் தான் பேசுறேன் தெரியலையா உங்களுக்கு, என்ன மறந்துட்டீங்களான்னு கேட்கறது. இதுல கால நேரமும் இருக்குது, பண விரயமும் இருக்குது. நேரத்தையும் வீணாக்குறோம், காலத்தையும் வீணாக்குகிறோம். ரெண்டுமே பெருமானார் கண்டிச்சாங்க. யதாஅத்துல் மால், செல்வத்தை வீணடிக்கிறது, யதாஅத்துல் வக்த், நேரத்தை வீணடிக்கிறது, ரெண்டுமே இருக்குது. நீங்க அவருக்கு பரிச்சயமானவராகவே இருக்கட்டும், உங்களுடைய போன் நம்பர் அவர் சேவ் பண்ணியனாலும் இருக்கட்டும், ஆனாலும் ஒவ்வொரு முறையும் போன் செய்கிற போது அஸ்ஸலாமு அலைக்கும் நான் இன்னார் பேசுகிறேன், நான் தான் பேசுறேன்னு சொல்லக்கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டுக்கு ஹஜ்ரத் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருவார்கள். வந்து அனுமதி கேட்பாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும். நபி உள்ள இருந்து கேட்பாங்க, யாருப்பா வந்திருக்கிறது? அவர் சொல்லுவார், ஆன நான் தான் வந்திருக்கிறேன். நபி உள்ள இருந்துகிட்டே சொல்லுவாங்க, நானும் சொல்லுகிறேன், ஆன நான் தான் அப்படின்னு சொல்லி. இது என்ன இது? நான் தான் என்று சொன்னால் அதை கொண்டு என்ன தெளிவாக முடியும்? நான் என்ற வார்த்தையை தவிர்த்துக் கொள்ளுங்கள், நான் இன்னார் பேசுகிறேன். இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய வீட்டுக்கு போனா கூட வெளியில் நின்று கொண்டு நான் இப்னு மசூத் வந்திருக்கிறேன்னு சொல்லிட்டு தான் உள்ள போவாங்களாம். அவருடைய மனைவி ஜைனப் சொல்றாங்க, இப்னு மசூத் வீட்டுக்கு வந்தா முதல்ல கனைப்பாரு, அதான் நான் தான் வந்திருக்கிறேன், உன்னுடைய தோழிகள் யாராவது இருந்தா வெளியே போக சொல்லு, ரெண்டாவது நான் இப்னு மசூத் வந்திருக்கிறேன்னு சொல்லுவாங்க. அதனால போன்ல நேரங்களை வீணாக்கி கொண்டிருக்காம தாம் யார் வந்திருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம வெளிப்படையாக நாங்க சொல்லுவது, இது ரெண்டாவது ஒழுக்கம். அடுத்த ஒழுக்கம் என்ன? போன் பேசுகிற போது, பொதுவாகவே பேசுகிற போது குரலை தாழ்த்தி பேசுவது. குர்ஆன் இந்த ஒழுக்கத்தை நமக்கு கற்றுத் தருகிறது. சூரா லுக்மான்ல லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனுக்கு செய்த அறிவுரைகள்ல ஒரு அறிவுரை என்ன? வக்துல் மின் சௌதிக, குரலை தாழ்த்தி பேசு மகனே. இன்ன அன்கரல் அஸ்வாதி லசௌத்துல் ஹமீர், குரல்களிலே ஆக கெட்ட குரல், குரல்களிலே வெறுக்கத்தக்க குரல் கழுதையின் குரல் என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப சப்தமிட்டு பேசுவதும் கழுதையின் குரலும் ஒன்று என்று திருக்குர்ஆன் சொல்கிறது. சில பேர் போன் பேசினா பக்கத்துல தூங்கிட்டு இருக்கிறவங்க எல்லாம் எந்திரிச்சிருவாங்க. அவ்வளவு என்ன செய்வாங்கன்னா சத்தமோடு பேசக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். அப்போ பேசும்போது உள்ள ஒழுக்கங்களை ஒன்று, அமைதியாக குரலை தாழ்த்தி என்னங்க பேசுவது, இது மார்க்கம் நமக்கு கற்றுத்தருகின்ற ஒரு அற்புதமான ஒரு ஒழுக்கமாக இருக்கிறது. அதே போல நம்ம வாலிபர்கள்ட்ட இன்னைக்கு செல்போன்கள் வந்த பிறகு ஒரு கெட்ட பழக்கம் என்னன்னா, இவர் தேவைக்காக கூப்பிடுவார், இவருடைய தேவை கூப்பிடுவார். ஆனா என்ன நினைப்பாரு, நம்ம பேசினா காசு போயிடும்னு சொல்லி ஒரு ரிங் விட்டுட்டு கட் பண்ணிடுறது, அவர் பார்த்துட்டு கூப்பிடட்டும் அப்படின்னு சொல்லி. தேவை இவருடைய தேவைக்கு அவரை கூப்பிடும் போது இவர் தான் பேசணுமே தவிர ஒரு ரிங் விட்டுட்டு கட் பண்றது, இதனால அவருக்கு நீங்க மோசடி பண்றீங்க, அவருக்கு துரோகம் செய்றீங்க. அவர் என்ன நினைப்பாரு, சரி ஏன் மிஸ்டு கால் கொடுத்திருக்கிறார், ஏதோ முக்கியமான விஷயம் போல் தெரியுது, எனக்கு தேவையான விஷயம் போல் தெரியுதுன்னு அவர் திரும்பி கூப்பிடுவார். ஆனா பார்த்தா இவர் தன்னுடைய விஷயத்தை பேசிக் கொண்டிருப்பாரு. ஆக இதுவும் ஒரு வகையான ஒழுக்க மீறல். இது நம்முடைய தேவைக்காக அடுத்தவர்களை அழைக்கிற போது நம்முடைய செலவுல பேசணுமே தவிர அதுல என்னங்க நாம வந்து மிஸ்டு கால் என்னங்க கொடுக்கறது கூடாது. அடுத்து செல்போன்களை உபயோகிக்கக்கூடியவர்கள் பேண வேண்டிய பெரிய ஒழுக்கம் என்ன? ரகசியம் பேணுவது. நம்முடைய மார்க்கத்துல ரகசியத்தை பேணுறதுக்கு ஒரு பெரிய முக்கியத்துவம் இருக்குது. இன்னைக்கு வாலிபர்கள்ட்ட உள்ள கெட்ட பழக்கம் என்ன? ஒரு நண்பர் பேசுறத அவருடைய அனுமதி இல்லாம பக்கத்துல உள்ளவர்களுக்கு ஸ்பீக்கரை போட்டு காட்டுறது. இது நடக்குதா இல்லையா இன்றைக்கு சமூகத்தில்? இது என்னங்க மார்க்க அனுமதி அளிக்கல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொன்னார்கள், செல்போன் உபயோகிக்கக்கூடியவர்கள் பேண வேண்டிய ஒழுக்கங்களில் ஒன்றுதான் ரகசியங்களை பேணுவது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவார்கள், ஒரு மனிதர் உன்னோடு பேசிவிட்டு அக்கம் பக்கத்தில் திரும்பி பார்ப்பாரேயானால் அது ஒரு அமானிதம். அவருடைய அனுமதியின்றி அதை இன்னொருவரிடத்தில் சொல்லக்கூடாது. ஒருவர் நம்மிடம் சொன்ன தகவல் அது சாதாரண தகவலாகவே இருக்கலாம், அவரிடம் கேட்டுவிட்டு அடுத்தவர்களிடம் சொல்வது. ஆனால் இன்றைக்கு நம் சமூகத்திலே இந்த அமானிதம், இந்த ரகசியங்களை பேணுகிற பழக்கம் அறவே கிடையாது. அப்போ ஒரு நண்பர் பேசுகிறார் என்று சொன்னால் அது அவருடைய அனுமதி இல்லாம அதை என்ன செய்யறது, ஸ்பீக்கர் ஆன் பண்ணி தன்னுடைய சக நண்பர்களுக்கு காட்டுவது, இது ஒரு வகையான மோசடி. அதே போலதான் ஒருவர் நம்மிடத்திலே பேசுகிறார் என்று சொன்னால் அவர் அனுமதி இல்லாமல் அதை பதிவு செய்வது. இன்றைக்கு அதுவும் செய்யறாங்க. அவருடைய பேச என்னங்க பதிவு செஞ்சுட்டு அப்புறம் அவரை ஒரு சிக்கல்ல மாட்டி விடுறது. இதை மார்க்க என்னங்க விரும்பல. ஆக இது போன்ற அது சில நிர்பந்தங்களுடைய சட்டங்கள் வேறு. ஒருவருடைய பேச்சை வந்து பிறருக்கு காண்பிப்பதும், ஒருவருடைய பேச்சை அவருடைய அனுமதி இல்லாமல் பதிவு செய்வது, இவைகள் எல்லாம் செல்போனை பயன்படுத்துவதிலே நாம் மீறக்கூடிய ஒழுக்கங்களாக இருக்கிறது. அதே